ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம டுவெல்த்ல வந்து டயக்ராம்ஸ் எல்லாம் எப்படி வரையறதுன்னு நம்ம வந்து வரைஞ்சு பார்க்க போறோம். இந்த டயக்ராம் வந்து ரொம்ப ஈஸியா எப்படி வரையறது, சரியா? பப்ளிக் எக்ஸாம்ல வந்து நீங்க ஈஸியா வரைஞ்சீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க் அப்படியே வாங்கிடலாம். சரி, அது எப்படி வரையன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த அவுட்லைன் வந்து இப்படி போட்டுக்கோங்க. ரொம்ப அழகா வரையணும்னு அவசியம் கிடையாது, ஓரளவு இருந்தா போதும். அடுத்தது பாருங்க, அடுத்தது வந்து இதுல அந்த அந்த லேயர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா புறத்தோல். இந்த புறத்தோல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கொஞ்சம் ஸ்மால் லைன் வந்து இந்த மாதிரி போடுங்க, சின்னதா இருந்தா போதும் ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது அதே மாதிரி ஒரு லைன் வந்து இப்படி வரைகிறீங்க. சரியா? வரைஞ்சிட்டு இதுல வந்து இந்த பாதி வந்து ரப் பண்ணிருங்க இது வரைக்கும். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்டோதீலியம். என்டோதீலியம் வந்து எப்படி வரையுதுன்னா கொஞ்சம் பெரிய கோடு இதுக்குள்ளார, அது வந்து கொஞ்சம் பக்கம் பக்கமா இப்படி வரைகிறீங்க. அடுத்து அதுக்கு மேல நம்ம வரைஞ்சோம்ல எனது புறத்தோல், அது வந்து கொஞ்சம் தள்ளி இந்த செவ்வக அமைப்புல வந்து இப்படி கோடு போடுங்க. செவ்வக அமைப்புல இப்படி கோடு போடுங்க. சரியா? அடுத்து வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ளார திரும்ப அதே மாதிரி நீங்க அந்த புறத்தோல் வரைஞ்சது மாதிரி திரும்ப அதே மாதிரி வரைங்க. அது அதே மாதிரி ரெண்டு லேயர் வரைங்க. அந்த அவுட்டர்ல எப்படி வரைஞ்சீங்களோ அதே மாதிரி திரும்பவும் இதே மாதிரி வரைங்க. சரி, அடுத்தது லாஸ்ட் வந்து டபீட்டம், அது ரெண்டு லைன் வரைங்க, டாட் போட்டா போதும். அடுத்து வந்து அதுக்குள்ளார வந்து மகரந்த துகள், மறந்த மகரந்த துகள், அது வந்து சின்ன சின்னதா இப்படி வரைஞ்சா போதும். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து என்னது ஸ்டோமியம். ஸ்டோமியம் வந்து இந்த ரெண்டு சைடு வந்து இப்படி போட்டுருங்க, அவ்வளவுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இணைப்பு திசு, அது ஒரு ஒரு சின்னதா ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுல உள்ளார சின்ன சின்னதா இப்படி குட்டி குட்டியா இப்படி வரைஞ்சா போதும். இது வந்து இணைப்பு திசு. இப்ப ஈஸியா நம்ம வரைஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து என்னது மகரந்த பையின் குறுக்குவெட்டு தோற்றம். அப்ப அஞ்சு மார்க் உங்களுக்கு வந்து ஈஸியா வாங்கிடலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, டவுட் இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய டவுட்டை வந்து பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.